ஜனநாயக நாட்டில் என்கவுன்டர் தீர்வு ஆகாது என காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். காரைக்குடியில் அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
திடீர்னு இப்ப போய் 77 ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு நாளா அந்த ரவுடிகள் இருந்தது காவல்துறைக்கு தெரிஞ்சுதானே இருந்திருக்கு. அதனால இது உள்நோக்கு பகை, தனிப்பட்ட விரோதத்துக்காக அந்த கொலை நடந்திருந்தாலும் கூலிப்படையின் மூலமாக நடக்கும் கொலைகளை கட்டுப்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்திடம் தான் இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா இதற்கு தீர்வு என்கவுண்டர் கிடையாது. என்கவுண்டர் செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். யாராக இருந்தாலும் அவர்களை குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவர்களை நிறுத்தி அவர்களை தண்டனை பெற தர வேண்டுமே தவிர என்கவுண்டர் செய்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த கூலிப்படைக்கும் காவல்துறைக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் என்கவுண்டர் செய்தார்கள் என்று ஒரு ஜனநாயக நாட்டிலே சட்ட ரீதியாக அரசியல் சாசனம் படி நடக்கும் நாட்டிலே என்கவுண்டர்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.